அமைச்சர் துரைமுருகன் அவர்களை விசாரணைக்கு ஆஜராக நீதிமன்றம் அவருக்கு சமன் அனுப்பப் போவதாக தற்பொழுது தகவல் கிடைச்சிருக்கு. ஏனென்றால் அவர் கோடிக்கணக்கில் ஊழல் செய்திருப்பது தற்பொழுது வெட்ட வெளிச்சத்திற்கு வந்தது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டிருந்த மூன்றாவது பையில ஒரு முக்கிய நபராக துரைமுருகன் அவர்கள் இருக்காரு என்பது ஒரு முக்கிய தகவலாக வெளியே இருக்கு மக்களே. அது மட்டுமின்றி தற்பொழுது துரைமுருகன் அவர்கள் ஏற்கனவே மணல் குவாரிகளில் கிட்டத்தட்ட அறுபதாயிரம் கோடி ரூபாய் ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளியானது. அதனைத் தொடர்ந்து அமலாக்கத்துறை அவருக்கு தீவிரமான இடங்களில் வந்து அதிரடியாக சோதனை நடத்தப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அது என்ன நடந்திருக்கு என்பதை பற்றி முழுமையாக நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கும் துரைமுருகன் அவர்கள் கோடிக்கணக்கில் ஊழல் பண்ணியிருப்பது இப்போ வெட்ட வெளிச்சத்திற்கு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டிருந்த மூன்றாவது ஃபைலில் முக்கிய நபராகவும் அதிக அளவு கோடிக்கணக்கான ஊழல் பண்ணியிருப்பதில் துரைமுருகன் அவர்கள் முதலிடத்தில் இருப்பதாகவும் தகவல் கிடைச்சிருக்கு. அதனைத் தொடர்ந்து திமுகவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எம்பிகளையும் லிஸ்ட்டையுமே அமைச்சர் துரைமுருகன் அவர்களும் இதில் வந்து இணைஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டிருக்கும் இந்த மூன்றாவது ஃபைலில் அடுத்த கட்டமாக அமலாக்கத்துறை யார் யாரெல்லாம் டார்கெட் பண்ண போகிறாங்களோ அவங்களுடைய பட்டியலை தான் வந்து துரை அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டிருக்காரு. அதில் துரைமுருகன் அவர்கள் முதலாவதாக இருக்காரு. ஏனென்றால் இந்த மணல் குவாரி விஷயத்தில் மட்டுமே கிட்டத்தட்ட மூன்று மாதங்களுக்கு மேலாக அமலாக்கத்துறை தீவிரமாக சோதனை நடத்தப்பட்டு வந்தது. அந்த சோதனையில் தான் துரைமுருகன் அவர்கள் இதில் சிக்கியிருப்பது மிக வெட்ட வெளிச்சத்திற்கு வந்தது. ஏனென்றால் அதில் மட்டும் இல்லாமல் அவர் கோடிக்கணக்கில் ஊழல் பண்ணதற்கான ஒரு முக்கிய ஆதாரத்தை வந்து திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து வெளியிட்டிருந்தார். அதனை தொடர்ந்து தான் அவருடைய உதவியாளரும் வந்து அமலாக்கத்துறையிடம் வந்து சிக்கினாங்க. சிக்கினதுக்கு அப்புறம் தான் துரைமுருகன் அவர்கள் எப்படியெல்லாம் ஊழல் பண்ணியிருக்காரு என்பதற்கான முழு வாக்குமூலத்தையுமே அமலாக்கத்துறையிடம் அவருடைய உதவியாளர் வந்து கொடுத்தாரு. அதனைத் தொடர்ந்து அமலாக்கத்துறைக்கு லஞ்சம் கொடுப்பதாக ஆள்களை வைத்து பேரம் பேசியதாக துரைமுருகன் மீது நிறைய குற்றங்கள் வந்து முன்வைக்கப்பட்டிருந்த நிலையில் இதனைத் தொடர்ந்து மணல் குவாரிகள் மட்டும் இல்லாமல் கல் குவாரிகளிலும் துரைமுருகன் அவர்கள் ஈடுபட்டுவது தெரிய வந்தது. கல்குவாரிகளில் ஒவ்வொரு கல்குவாரிக்கும் லைசன்ஸ் இல்லாத கல்குவாரிக்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய்க்கு மேலாக லஞ்சம் வாங்கியதாக பல்வேறு நபர்கள் வந்து அவர் மீது குற்ற வழக்குகள் பதியப்பட்டிருந்த நிலையில் அதுக்கான விசாரணையுமே நடைபெற்று கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் அமலாக்கத்துறையிடம் சிக்குவது உறுதியாகிவிட்டது. அது மட்டும் இல்லாமல் நீதிமன்றம் அவருக்கு விசாரணைக்கு ஆஜராக சமன் அனுப்பிவிட்டால் கண்டிப்பாக இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக அவருக்கு இருக்கும். ஏற்கனவே அவரது மகன் கதிர் ஆனந்த் அவர்கள் ஏற்கனவே அமலாக்கத்துறையிடம் வந்து வசமாக சிக்கியிருக்காரு. அவர் எம்பி பதவியில் நிற்க வைப்பதற்காக பணப்பட்டுவாடா செய்ததை தொடர்ந்து அவர் வீட்டில் நடத்தப்பட்ட சோதனையில் கோடிக்கணக்கான பணங்களை கைப்பற்றதை தொடர்ந்து அவர் மீது கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளாக அமலாக்கத்துறை வந்து டார்கெட் பண்ணி தூக்கிட்டே இருக்காங்க. இப்போ வந்து அவருக்கு சம்மன் அனுப்பி மீண்டும் நீங்கள் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் ஆஜராகணும், அதுக்கான பதில் வந்து முழுமையான விளக்கத்தை நீங்கள் கொடுத்தே ஆகணும் என அமலாக்கத்துறை தரமான ஒரு பதிலீடு கொடுத்து சம்மன் அனுப்பியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து துரைமுருகன் மீதும் இந்த மாதிரி ஒரு குற்றங்கள் வந்து பதியப்பட்டு வரும் நிலையில் கண்டிப்பாக அமைச்சர் பொன்முடியின் குடும்பமே சிக்கியது மாதிரி அமைச்சர் துரைமுருகன் குடும்பம் சிக்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்னு அரசியல் வட்டாரத்தில் பரவலாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்காங்க மக்களே. தற்பொழுது அமைச்சர் துரைமுருகன் அவர்களுக்கு மீண்டும் அமலாக்கத்துறை வந்து சம்மன் அனுப்பியிருக்கும் நிலையில் அது நீதிமன்றம் மூலமாக அவருக்கு விசாரணை செய்ய வேண்டும் என நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவை விசாரித்த நீதிபதி அவர்கள் கண்டிப்பாக அடுத்த கட்டமாக அவர் மீது ச சம்மன் அனுப்பி அவர் ஆஜராக வைக்க வேண்டும் என ஒரு திட்டத்தை வந்து தீட்டி வருவதாகவும் தகவல் கிடைச்சிருக்க மக்களே. தற்போது இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.